சார் இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா காஃபி, மிளகு, மலைவாழை, நாட்டு இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், இது எல்லாமே நம்ம ஊடு பயிராக பண்ணிகிட்ருக்கோம் சார். இது இல்லாமல் கிராம்பு, ஏலை, ஏலம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, இது எல்லாமே நம்ம ஊடு பயிராக பண்ணிகிட்டு இருக்கோம் சார். எல்லாமே இயற்கை முறையில் தான் சார் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சார். ஒரு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிளகு வரும், அடுத்த மாதங்கள் காஃபி வரும். ஸோ எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்ல வரேன் சார், அடுத்த மாதங்களுக்கு எனக்கு பைனாப்பிள் வரும். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு பயிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும் சார். அதனால தான் நம்ம ஊடு பயிராக மல்டி கிராப்பாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
இப்போ மாதம் ஒரு பயிரில் வருமானம் எடுக்கிறீங்க
எஸ், ஆமாம் சார். மாதம் ஒரு பயிரில் நான் வருமானம் எடுத்துகிட்டு தான் சார் இருக்கேன் சார். ஏன்னா இந்த கொடிகள்லாம் ஏற ஏற வெயிட் ஃபுல்லாக அந்த மரம் மேலே தான் இருக்கும் சார். அதனால் அந்த மரம் நல்லா ஸ்ட்ராங்கான மரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ரோப்பு தான் சார் வச்சுருக்கேங்க. இந்த சில்வர் ரோப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மிளகு ஹைட் ஏற்றி விட்ருக்கேன் சார். ஒருவேளை இந்த பெப்பருக்கே டிசீஸ் வந்து டெத் ஆகினாலுமே நான் அந்த மரத்தை சேல் பண்ணிடுவேங்க. ஸோ அந்த மாதிரியான மரங்களை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது சார்.
சார். ஒரு மரத்தில் எவ்வளோ காய் சார் வரும்?
ஸோ ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி பொறுத்து இருக்குது சார். அஞ்சு கிலோவும் வரும், ஒரு கிலோ வரும், ஐம்பது கிலோ வரும். என் மரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ வரும் லேண்டில் வந்து வந்திருக்கு சார். ஆமாம் சார். ஸோ பூச்சி நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் வருது சார். பட் நம்ம லேண்டில் அதிகமாக வரதில்லை. ஸோ இந்த வேரழுகல் மட்டும் வரும் சார். அது வந்துச்சுன்னா நம்ம கெமிக்கல் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க. ஸோ வந்தால் அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆனச்சுன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி நெருப்பில் போட்டு ஃபயர் பண்ணிடுவோம் சார். நம்ம லேண்டை பொறுத்தவரையும் எல்லாமே இயற்கை தான் சார். நம்ம கெமிக்கல் எதுவுமே போகிறது இல்லைங்க சார். இயற்கை உரங்களை மட்டுமே நம்ம பயன்படுத்துகிறோம். இயற்கை உரங்கள்லாம் எந்த மாதிரி உரங்கள்னு கேட்பீங்க, சில பேர் தெரியாது. தொழு உரம் தான் சார். நம்ம மாட்டோட தொழு உரத்தை மட்டுமே பயன்படுத்துகிறோம் சார். இயர்லி ஒரு டைம் மட்டும் அது கொடுப்போம்.
ஆ பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
இது நம்மளோட என்ன ஃபார்ம் சார் இது?
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெப்பர் ஃபார்மிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்கோம் சார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை தோரப்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸோ பெப்பர் ஃபார்மிங் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
எத்தனை ஏக்கரில் இது பண்ணுறீங்க சார்?
ஸோ நான் பெப்பர் ஃபார்மிங் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கோம் சார் இந்த இடத்துல.
ஓகே, பெப்பர் காஃபி பண்ணுறீங்களா
சார் இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா காஃபி, மிளகு, மலைவாழை, நாட்டு இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், இது எல்லாமே நம்ம ஊடு பயிராக பண்ணிகிட்ருக்கோம் சார். இது இல்லாமல் கிராம்பு, ஏலை, ஏலம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, இது எல்லாமே நம்ம ஊடு பயிராக பண்ணிகிட்ருக்கோம் சார். எல்லாமே இயற்கை முறையில் தான் சார் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இது எப்படி சார் இந்த பறிக்கிறது இதெல்லாம்?
ஸோ பறிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏணி வச்சு ஸ்டிக் வச்சு தான் சார் நம்ம பறிப்போம். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் சார். ஆமாம் சார்.
இந்த மிளகு எவ்வளோ நாள் சார் அறுவடை பண்ணுறது?
ஸோ இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் சார் இது எல்லாமே. காஃபியாக இருக்கட்டும், மிளகாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், இஞ்சியாக இருக்கட்டும், எல்லாமே இயர்லி ஒன்ஸ் கூடிய வரக்கூடிய பிளான் தான் சார். என்னென்னா உங்களுக்கு சீசன் மாறும். இப்போ ஒரு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிளகு வரும், அடுத்த மாதங்கள் காஃபி வரும். ஸோ எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்ல வரேன் சார், அடுத்த மாதங்களுக்கு எனக்கு பைனாப்பிள் வரும். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு பயிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும் சார். அதனால தான் நம்ம ஊடு பயிராக மல்டி கிராப்பாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
இப்போ மாதம் ஒரு பயிரில் வருமானம் எடுக்கிறீங்க.
எஸ், ஆமாம் சார். மாதம் ஒரு பயிரில் நான் வருமானம் எடுத்துகிட்டு தான் சார் இருக்கேன் சார்.
சரி, ஓகே சார். இது என்ன ஹைட் வரைக்கும் வரும் சார் இந்த பெப்பர் மரம்?
ஸோ ஹைட் அப்படிங்கிறது என்னோடய லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி வரை இருக்குது சார். ஆமாம் சார். இப்போ நம்ம இன்னும் கீழே இடம் இருக்குது சார், அங்கெல்லாம் போகணும் அப்படின்னா நாற்பது அடி வரை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் சார்.
இது எப்படி சார் இது பண்ணணும், நடவு பண்ணுறது பெப்பர்?
ஆமாம் சார். ஸோ நடவு பண்ணுறதெல்லாம் சிம்பிள் தான் சார், ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு மரமும் வந்து பார்த்திங்கன்னா மிளகுக்கு டெஃபினட்டாக தேவை. நீங்கள் அது எந்த மரமாக இருக்கலாம், பட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த மரம். ஏன்னா இந்த கொடிகள்லாம் ஏற ஏற வெயிட் ஃபுல்லாக அந்த மரம் மேலே தான் இருக்கும் சார். அதனால் அந்த மரம் நல்லா ஸ்ட்ராங்கான மரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ரோப்பு தான் சார் வச்சுருக்கேங்க. இந்த சில்வர் ரோப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மிளகு ஹைட் ஏற்றி விட்ருக்கேன் சார். ஒருவேளை இந்த பெப்பருக்கே டிசீஸ் வந்து டெத் ஆகினாலுமே நான் அந்த மரத்தை சேல் பண்ணிடுவேங்க. ஸோ அந்த மாதிரியான மரங்களை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது சார்.
இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கரில் பண்ணுற சொன்னீங்க?
ஸோ நம்ம பத்து ஏக்கருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம் சார்.
பெப்பர் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே சார். ஒரு மரம் ஒரு ஏக்கருக்கு எத்தனை மரம் சார் வச்சுருக்கீங்க?
ஸோ நான் நடவு பண்ணியிருக்கிறது எல்லாமே பன்னெண்டுக்கு பன்னெண்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் சார். ஏன்னா ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறனால அளவு முறை மாறும். இந்த இடத்துல கல்லாக இருக்கும், நடவும் முடியாது, நடாமல் விட்டுருப்போம். ஆமாம் சார். ஒரு உங்களுக்கு ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம நடவு பண்ணியிருப்போம் சார் நம்ம ஃபார்ம் மரத்தில். ஆமாம் சார்.
இது எத்தனை வருஷம் பயிர் சார் இது மிளகுன்றது?
ஸோ மிளகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டுக்கு ரெடி ஆகும் சார். அந்த ஒவ்வொரு மண்ணை பொறுத்து இருக்குது. த்ரீ இயர்ஸில் கம்மியான குவான்டிட்டி தான் வருங்க. அப்போ நம்ம பறித்து சேலுக்கு எடுக்கக்கூடாது. அப்போ அந்த காம்புகள்லாம் கிள்ளி விட்டுருந்தாங்க.
இது இந்த மண்ணுக்கு மட்டும் தான் வரும், எல்லா மண்ணுக்கும் வருமா
இல்லை சார், எல்லா மண்ணுக்குமே இப்போ ட்ரை பண்ணுறாங்க. ரகங்கள் மாறுது. இது எல்லாமே ஒரிஜினல் எங்களோட பன்னீர் சார். இது வந்து ரகங்கள் எல்லாமே பன்னீர் சார். நம்ம லேண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருந்ததை தான் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்றைக்கி ஃபார்ம் எல்லா இடங்களையும் இந்த ரகத்தை தான் சார் நம்ம வச்சுருக்கோங்க.
சார்? இந்த மிளகை பொறுத்த வரைக்கும் அறுவடைன்றது எப்படி சார்?
சார் அறுவடை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதங்கள் கண்டிப்பாக ஆகும் சார். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பறிக்க ஆரம்பிச்சிருவோம் சார். பழுத்த ஸ்டேஜ் வந்த உடனே ஃபஸ்ட்டு ரெடிஸாக வரும் சார். அது எல்லாமே பழுத்த ரகத்தை ஃபஸ்ட்டு ஒரு பேட்சில் நம்ம ஆள் வச்சு எல்லாமே கம்பல்சரி பறிச்சிடுவோம் சார். ரெண்டாவது பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்ச் பழுக்க ஆரம்பிக்கிறப்போ ஸோ மொத்தத்தையும் பழுக்க பழுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடுவோங்க. ஆமாம் சார், கம்பல்சரி ஆள் வச்சு தான் சார் எடுத்தாகணும்.
இது ஆள் வச்சு தான் நீங்கள் எடுக்கிறீங்களா
ஏன்னா நம்மளால் ஒரு ஆளெல்லாம் இது பண்ண முடியாது சார். மேன் பவர் டெஃபினட்டாக வேணும் சார். ஆமாம் சார்.
சார்? இந்த மரத்துக்குலாம் தண்ணி எப்படி சார் கொடுக்குறீங்க?
ஸோ நம்ம பண்ணுறது எல்லாமே மானாவாரி தான் சார். நம்ம லேண்டில் பண்ணக்கூடிய பயிர்கள் எல்லாமே மானாவாரியாக தான் சார் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். வாட்டர் அப்படிங்கிறது எதுவுமே கொடுக்கல சார். மிளகுக்கும் சரி, காஃபிக்கும் சரி, வாழைக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே நான் மானாவாரியாக தான் சார் பண்ணுறேன்.
சரி ஓகே. இந்த மரத்தில் என்ன மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் வரும் சார்?
ஸோ பூச்சித்தன் நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் வருது சார். பட் நம்ம லேண்டில் அதிகமாக வரதில்லை. ஸோ இந்த வேரழுகல் மட்டும் வரும் சார். அது வந்துச்சுன்னா நம்ம கெமிக்கல் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க. ஸோ வந்தால் அந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆனச்சுன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி நெருப்பில் போட்டு ஃபயர் பண்ணிடுவோம் சார். அதுக்கு என்னென்னா கெமிக்கல் தான் கொடுக்கணும் சார். ஒரு பிளான்ட்டுக்கு கொடுத்துன்னா நெக்ஸ்ட் பிளான்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ட்டுக்கும் கொடுக்குற மாதிரி வரும். அதான் ஒரு டைம் கொடுத்து பழகிட்டுனா எல்லா பிளான்ட்டுக்குமே கொடுக்குற மாதிரி வந்துடும் சார் கெமிக்கல்.
சார் நீங்கள் என்ன மாதிரி உரம் கொடுக்குறீங்க சார்?
ஸோ நம்ம லேண்டை பொறுத்தவரையும் எல்லாமே இயற்கை தான் சார். நம்ம கெமிக்கல் எதுவுமே போகிறது இல்லை சார். இயற்கை உரங்களை மட்டுமே நம்ம பயன்படுத்துகிறோம். இயற்கை உரங்கள்லாம் எந்த மாதிரி உரங்கள்னு கேட்பீங்க, சில பேர் தெரியாது. தொழு உரம் தான் சார். நம்ம மாட்டோட தொழு உரத்தை மட்டுமே பயன்படுத்துகிறோம் சார். இயர்லி ஒரு டைம் மட்டும் அது கொடுப்போம், அவ்வளோதான் சார். மற்றபடி ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக களை வெட்டி பத்திரமா வச்சுக்கணும் சார் லேண்டை. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் அதிகமாக வளர்ந்துச்சுன்னா இந்த செடிகள்லாம் உங்களுக்கு அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். அந்த காஃபிலாம் அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வரும். மற்றபடி வேறு ஒன்றுமே ஆகாது. இதெல்லாம் அறுவடை இல்லாமல் போயிடும் சார். இன்னும் இது ஸ்டேஜ் ஆகல, ஸ்டேஜ் ஆகுனா தான் ஃப்ரூட் வருங்க.
சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் இந்த மிளகு தான் நல்லா ஃபேமஸ்ஸு, ஓகேங்களா?
கண்டிப்பாக சார்,
அது நம்ம லோக்கல் சென்னையில் அந்த மாதிரி இடத்துல பார்க்கும்போது ரொம்ப ரேட் அதிகமாக கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் என்ன விலையில் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சார் மிளகு தரம் பிரிச்சிடுவோம் சார் ஃபஸ்ட்டு. ஸோ அது கிரேடு வைஸே பிரித்து தான் நம்ம சேல் பண்ணுறோங்க. பல்காக கொடுத்தோம்னா அது ஒரு ரேட் வரும். பல்க் மீன் எல்லோரும் எப்படி நினைக்கிறாங்கன்னா அதிகமாக எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பல்க் அப்படிங்கிறது ஒரு சைஸுங்க, அந்த சைஸ் ஒரு ரேட் வரும். பல்க் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வர்றதாங்க பல்க் சைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரீமியம் குவாலிட்டி ஒன்று அப்படிங்கிறது செப்பரேட்டாக இருக்குது, அது ஒரு கிரேடிங்க. அது கிரேடிங் பிரித்தது தாங்க ப்ரீமியம் குவாலிட்டி. லோ குவாலிட்டி இந்த பல்க்லேருந்து பிரித்து எடுக்கிறது தாங்க லோ குவாலிட்டிங்க. ஸோ இதை நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிரேடு தனி ப்ரைஸுங்க, பி கிரேடு தனி ப்ரைஸுங்க, சி கிரேடு தனி ப்ரைஸுங்க. இது சீசன் டைமில் ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கம்மியாக தான் சார் இருக்கும். ஆனால் அந்த சீசன் டைமில் யாருமே கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்பாங்க. டெஃபினட்டாக ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க.
சீசன் டைம்னா அது என்ன டைம் சார் அது?
ஸோ உங்களுக்கு ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார். ஸோ அந்த டைமில் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இல்லை என்கிட்ட மட்டும் இல்லைங்க, எல்லா இடங்களையுமே நீங்கள் மிளகு வாங்கினீங்கன்னா சீசன் டைமில் வாங்கினீங்கன்னா ரேட் கம்மியாக இருக்குங்க. சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக தான் இருக்கும் சார்.
சார் ஒரு மரத்தில் எவ்வளோ காய் சார் வரும்?
ஸோ ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செடியோட வளர்ச்சி பொறுத்து இருக்குது சார். அஞ்சு கிலோ வரும், ஒரு கிலோ வரும், ஐம்பது கிலோ வரும். என் மரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரும் லேண்டில் வந்து வந்திருக்கு சார். ஆமாம் சார். ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சார் மிளகு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் விளைந்த மிளகுல நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் சார். ஸோ டெஃபினட்டாக ம நம்ம மக்களுக்கு மிளகு இயற்கையான மிளகு தேவை அப்படின்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.